நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது முக்கோளத்து சொந்த பந்தங்களுக்கு தான் இந்த பதிவு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் முக்களத்தூர் கிராமங்களுக்கு நேரடியாக செல்ல வேண்டும் சென்று உங்களை எல்லாம் சந்திச்சு உங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வந்து சந்திக்கணும் சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம் முதலில் மாநாடு விடலாம் என்ற முடிவு எடுத்தோம் மாநாடு போட்டால் இளைஞர்களும் பெரியவர்களும் தான் வருவாங்க பெரும்பாலும் நான் இப்போ சந்திக்க விரும்புவதே எல்லா கிராமங்களுக்கும் நானே உங்களை தேடி வந்து பெண்களையும் பெரியவர்களையும் குழந்தைகளையும் நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேன் இந்த தேர்தல் நேரத்தில் உங்களை சொல்லி என் பின்னாடி இவ்வளவு முக்குலத சமுதாய மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சிகளிடம் சென்று பணம் பெறுவதற்கோ உங்களை வந்து அடகு வைப்பதற்கோ எனக்கு வந்து மனசு இல்ல அதை நான் ஒரு காலமும் வந்து அந்த செய்ய நான் உங்கள்கிட்டே வந்து கேட்டடலாம் ஏன்னா என்னுடைய உழைப்புல இந்த இயக்கத்தோட வளர்ச்சியில அனைத்து விடயங்களிலும் இந்த முக்களத்துடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இத்தனை ஆண்டு காலம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு கரை சேர்த்து வந்து கொண்டு வந்துட்டோம் இது வரைக்கும் ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் வில போகாம இந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு நிக்கிறோம் பலதரப்பட்ட வழக்குகள் எடுத்து நடத்தியிருக்கோம் நான் சொல்ல வேண்டிய உங்க எல்லாத்துக்குமே தெரியும் அதனால எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் அறக்கட்டளை பிஎம்டி எம் உங்களால முடிஞ்ச உதவினைய நீங்க பணமா வந்து செய்யணும் நினைக்கிறேன் ஏன்னா இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்தெல்லாம் வீணாக்கிற கூடாது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதனால கட்சியோட வளர்ச்சி நிதியா உங்களால முடிந்த தொகையை நீங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு வந்து பிஎம்டி எம் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் முத முதல்ல உங்ககிட்ட உதவி கேட்டு இந்த வீடியோவை பதிவு செஞ்சிருக்கேன் அதுவும் எல்லாரும் சொல்லியிருந்தா எல்லாரும் சொல்லி நாம வந்து இந்த அளவுக்கு சங்கடப்படக்கூடாது கஷ்டப்படக்கூடாது தேர்தல் நேரம்ல நம்ம மக்களுக்காண்டி தானே உழைக்கும் நம்ம மக்களுக்காண்டி நம்ம உண்மையா தானே உழைக்கும் அதனால நம்ம மக்கள்கிட்ட நீங்க ஒரு வீடியோ பதிவு செஞ்சு அவங்களால முடிஞ்ச உதவி தொகையை நீங்க வந்து நம்மளுடைய ட்ரஸ்ட்டுக்கு வர வைங்கன்னு அதை வச்சு நம்ம நம்ம மக்களை போய் சந்திக்கலாம்னே இந்த மக்களுக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க அதன் பிரகாரம் தான் இந்த வீடியோவையே நான் வந்து பதிவு செய்யறேன் உங்க எல்லாத்தையும் நீங்க என்ன எப்படி நீங்க வந்து நம்புறீங்களோ இசகிராஜா அந்த சமூகத்தை வந்து சரி பண்ணுவாரு காப்பாத்தோம் நீங்க எப்படி நம்புறீங்களோ அதே மாதிரி நானும் உங்களை நம்புதேன் ஆனா பொருளாதாரம் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கட்சி வழி நடத்தணும் இப்படியே உண்மையா ஒரிஜினலா போகணும்னா நம்ம வந்து பொருளாதாரம் இல்லாம எதுவுமே சாதிக்க முடியாது தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால நீங்க உங்களுடைய உழைப்புகள்ல ஏதாவது உங்களால முடிஞ்ச உதவி தொகையை எங்களுடைய பிஎம்டி எம்டி ட்ரஸ்டுக்கு ஜிபே நம்பருக்கு வந்து நீங்க அனுப்பணும் அனுப்பி எங்களுடைய பணிகளுக்கு நாங்க செய்யும் பணிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் கண்டிப்பான முறையில் என்னுடைய மக்கள் வந்து எங்களுக்கு வந்து முழு ஆதரவுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான் நீங்க என்ன தேடி வந்து வர வேண்டாம் உங்க எல்லாத்தையும் தேடி தேர்தலுக்குள்ள கிட்டத்தட்ட மூவாயிரம் கிராமங்களுக்கு நான் வந்து சேர்ந்துருவேன் அதையெல்லாம் வீடியோ காட்சிகளாகவும் எல்லாம் வந்து எல்லா மக்களும் வந்து பார்க்க தான் போறாங்க அதனால தயவுசெய்து உங்களால் முடிந்த தொகையினை எங்களுடைய பிஎம் டி எங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்கு நாங்கள் பயணம் பண்ணுறதற்கு அடுத்தடுத்து மக்களை சந்திப்பதற்கு நிறைய பணங்கள் உபகரணங்கள் தேவைப்படுது உங்களால் முடிந்த உதவியினை வந்து செய்யுமாறு தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி